அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாலி கயிறு மாற்றுவது குறித்து ஏகப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக புதன்கிழமையில் தாலி கயிறு மாற்றுவது என்பது சிறப்பு கிடையாது. புதன்கிழமை மாற்றக்கூடாது. திங்கட்கிழமை மாற்றலாமா? செவ்வாய்க்கிழமை மாற்றலாமா? வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த கிழமைகளில் மாற்றலாமா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நம்ம அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ புதன்கிழமை நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக நல்ல நேரமாக பார்த்து மாற்றிக்கொள்வது உத்தமம். மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.